எனக்கு எங்கள் பாட்டி, எங்கள் அம்மா, எங்கள் அப்பா கிட்ட கற்றுக்கிட்டது அரைக்குறையாக இருக்கும்போது அது முழுமை செஞ்சவர் நம்ம குருநாதர். இப்போ வரோம் அப்படின்னா ஏதோ நீங்கள் சமைக்கிறீங்க, சாப்பிட்றேன், தூங்கிட்டு போகிறதுக்கு வர்றது இல்லை. ஒவ்வொரு விஷயத்துக்கும் விளக்கம் சொல்ல தான் வரோம். பச்சை புடவை கட்டுறவெல்லாம் பொம்பளை தான். ஆனால் பச்சை புடவைக்கு அர்த்தம் தெரிய வேண்டாமா? ஒரு முறை இப்போ நம்ம சொல்கிறோம்னா நீங்களும் மற்றவங்களுக்கு சொல்லணும். ப்ளூங்கிறது ஆரம்ப நிலை. ஸ்கூலில் சேர்ந்துருக்காங்க, எல்கேஜி யூகேஜியில் சேர்ந்துருக்காங்க. பச்சைங்கிறது இயற்கையோட கலரு. இயற்கையும் ஈசனும் ஒன்று. அதோட பிரதிபிம்பம் தான் பசுமை. அதை நாமளாக எடுத்து கட்டிக்கிட்டா அது வர்ணம். ஏழு வர்ணங்களில் ஒரு வர்ணம். அது ஆசான் கையால் வாங்கி உடுத்தும் போது அதுக்கு பவர் அதிகம். அது சித்த சிவ சித்தாந்தத்துக்கும் இயற்கைக்கும் சம்மந்தப்பட்டு நம்மளை வந்து.